பல்லடம் அருகே டையிங் தொழிலாளிக்கு சரமாரி வெட்டு. வெட்டி விட்டு தப்பி ஓடிய மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தையடுத்த அவரபாளையம் பகுதியில் மோகன் குமார் என்பவர் தனது தம்பி மற்றும் தந்தையுடன் வசித்து வருகிறார். டையிங் தொழிலாளியாக பணியாற்றி வரும் நிலையில் மோகன் குமாரின் தாத்தா இறந்து விட்டதாக மோகன் குமாரின் தந்தை நாகராஜ் மற்றும் தம்பி காளீஸ்வரன் மைசூர் சென்று விட்டு நிலையில் விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை அன்று மோகன் குமார் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த மர்ம நபர்கள் சிலர் மோகன் குமார் தங்கி இருந்த வீட்டினுள் நுழைந்து மோகன் குமாரின் தலை, கை, கழுத்து உள்ளிட்ட பகுதிகளில் சரமாரியாக வெட்டி விட்டு அங்கிருந்து தப்பியோடிவிட்டதாக கூறப்படுகிறது. இதில் இரத்த வெள்ளத்தில் மோகன் குமார் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அருகில் இருந்தவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் அங்கு விரைந்து சென்ற பல்லடம் போலீசார் மோகன் குமாரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் மோகன் குமாரை வெட்டிவிட்டு தப்பிச் சென்ற நபர்கள் யார் என்பது குறித்தும் இச்சம்பவத்திற்கான காரணம் குறித்தும் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் சம்பவ இடத்திற்கு தடயவியல் நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் டெவில் வரவழைக்கப்பட்டு மர்ம நபர்களை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது.